வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் குடும்ப தலைவிகளுக்கு ரெண்டு மகிழ்ச்சி தகவல் மக்களே. சிலிண்டர் விலை குறைய போகிறதா? அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். சிலிண்டர் விலை குறைய போகிறதா? மே ஒன்றாம் தேதி முதல் குடும்ப தலைவிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. சிலிண்டர் விலையில் புதிய மாற்றம். புதிய நிதியாண்டு தொடங்கி ஒரு மாதம் நிறைவடைய இருக்கிறது. ஒவ்வொரு நிதியாண்டின் தொடக்கத்திலும் பல புதிய மாற்றங்கள் மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வருவது வழக்கமான ஒரு விஷயம். இந்த புதிய மாற்றங்கள் மே ஒன்று முதல் செயல்படுத்தப்படுகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கு மினிமம் பேலன்ஸ் இருப்பு, ஜிஎஸ்டி, ஆதார் அப்டேட் கட்டணம், சிலிண்டருடைய விலை என பல மாற்றங்கள் அடுத்தடுத்த மாதத்திலிருந்து அமலுக்கு வர இருக்கிறது. இதில் சிலிண்டரின் விலை மே மாதத்தில் இருந்து குறைந்து விற்பனையாக வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். நம் நாட்டில் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் எல்பிஜி கேஸ் சிலிண்டரின் விலை மாற்றம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சிலிண்டரின் விலை ஏற்றம் மற்றும் இறக்கத்தை எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டு வருகிறது மக்களே. அந்த ஒரு வகையில் மே ஒன்று அன்று சிலிண்டர் விலை குறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்து வருகிறது தான் என்று கூறுகிறார்கள். கச்சா எண்ணெய் விலை குறைவால் பெட்ரோல் டீசல் விலையும் குறைய வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு மாதம் முடிவடைய இன்னும் ஒரு தினம் மீதம் இருப்பதினால் சிலிண்டர் விலையில் வரக்கூடிய மாற்றத்தை நோக்கி மக்கள் அனைவரும் காத்திருக்கிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி மக்களே.